ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக்கிறதுல இருந்து கொஞ்சம் தூரத்துல வேகமா காத்தோ இல்ல தண்ணியோ வந்தா என்ன தோணும்? நம்ம என்ன பண்ணணும்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே நம்மள அதை அடிச்சுட்டு போயிடும். நம்ம மட்டும் இல்ல, அந்த இடம் ஃபுல்லாவும் அங்க இருக்க பொருள் முழுக்கவும் அழிஞ்சு போயிடும். ஒரே டைம் சுனாமி வந்தாலே எத்தனையோ ஆயிரம் பேர் தண்ணியில அடிச்சுட்டு போயிடுவாங்க. வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டா வீட்டுல இருக்க எல்லா பொருளும் மிதக்கும். அப்படி ஒரு சுனாமி மாதிரி பெரிய அலை கண் முன்ன வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சுனாமில Swimming அடிப்போன்றதுலாம் படத்தோட டைலாக் வேணா நல்லா இருக்கும், ஆனா நிஜ வாழ்க்கைக்கு ரொம்பவும் கஷ்டம்தான். சுனாமில நம்மளால ஸ்கேட்டிங் பண்ண முடியுமா? இதுக்கு முன்ன சுனாமில யாராச்சும் ஸ்கேட்டிங் பண்ணிருக்காங்களா? இந்த வீடியோல சுனாமில ஸ்கேட்டிங் பண்ணா என்ன ஆகும்னு தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒருத்தங்களால பெரிய அலையில twenty four point four metre வரைக்கும் போக முடியும். சுனாமியோட மினிமம் ஹைட்டே தேர்ட்டி மீட்டர் இருக்கும். அதுவும் திடீர்னு வந்தா அந்த டைம்ல நமக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. நீங்க சுனாமியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜப்பானுக்கு இல்லனா பிலிப்பைன்ஸ் வரைக்கும் போயிட்டு வாங்க. ஏன்னா போற வழியில இருக்க பசிபிக் ஓஷன்ல தான் நிறைய டைம் சுனாமி வரும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சுனாமி எப்படி வருதுன்னு தெரியுமா? காத்து அதிகமா வீசும் போதும் கடலுக்கு அடியில இருக்க வெப்பம் அதிகமாச்சுனாலும் சுனாமி வரும். எரிமலை குழம்புலாம் வெடிச்சாலும் சுனாமி வரும். இப்போ நடுக்கடல்ல வெப்பம் அதிகமாச்சுன்னா அங்க அலை பெருசா வராது. ஆனா அதுக்கு பக்கத்துல எங்க வெப்பம் கம்மியா இருக்கோ அங்க பெரிய பெரிய அலையா வர ஸ்டார்ட் ஆகும். நிலநடுக்கம் நடந்தாலும் சுனாமி வரும். நிலச்சரிவு நடந்தாலும் வரும். இப்போ கடல்ல சுனாமி வர்றதுக்கு மோஸ்ட்லி நிலநடுக்கம் தான் காரணமா இருக்கு. ரிக்டர் அளவுல நிலநடுக்கத்தோட அளவு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேல இருந்தா கண்டிப்பா சுனாமி வரும். காத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாதோ அதே மாதிரி சுனாமி எப்போ வர தண்ணியையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. சுனாமி கிட்டத்தட்ட eight hundred kilometre per hour ஸ்பீட்ல தான் கடலோட கரைக்கு வரும். அப்படி வர சுனாமியோட ஸ்பீட் ஜெட்டோட ஸ்பீடை விட அதிகமா இருக்கும். கடலோட நடுவுல அலை கம்மியா இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடி வர வர அலையோட தாக்கம் அதிகமா இருக்கும். இவ்வளவு வேகத்துல வர சுனாமில நம்மளால ஸ்கேட்டிங் பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கோங்க, நீங்களும் உங்க ஃப்ரெண்டும் இப்படி அலை அதிகமா இருக்கும்போது ஸ்கேட்டிங் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டு ஜெட் ஸ்கேயை எடுத்துட்டு கடலுக்கு போறீங்க. எவ்வளவு நல்லா ஸ்கேட்டிங் பண்றவங்களா இருந்தாலும் அந்த அலையோட உயரத்துக்கு நம்ம போகும்போதே தோணும், நார்மலா வர அலைக்கும் சுனாமி அப்போ வர அலைக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குன்னு. நார்மலா வர அலை எவ்வளவு பெருசா வந்தாலும் கரைக்கிட்ட வரும்போது கம்மியாயிடும். ஆனா சுனாமி அப்போ வர அலை அப்படி இல்ல, கரைக்கிட்ட வரும்போது தான் இன்னும் வேகம் அதிகமா இருக்கும். நார்மலா நம்ம கடல்ல ஸ்கேட்டிங் பண்ணும்போது எந்த இடத்துல ஹைட்டா போகும், எங்க நம்ம பேலன்ஸ் பண்ண வேண்டியிருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனா அதுவே சுனாமி மாதிரி பெரிய அலை வரும்போது நம்மளால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, பேலன்ஸும் வராது. சுனாமி வந்தா ஸ்கேட்டிங் பண்ணா மட்டும் ஆபத்து இல்ல, கடல்ல ஒட்டி நம்ம இருந்தாலே ஆபத்து தான். சுனாமிய கிட்ட பார்த்தா ஏதோ பெரிய மிருகம் வாயை திறந்து நம்மள அப்படியே முழுங்குற மாதிரி இருக்கும். ஆனா துறைமுகத்துல இருக்கவங்க கடலோட ஒவ்வொரு அசைவையும் பார்த்துட்டே இருப்பாங்க. சுனாமிலாம் வர மாதிரி ஏதாச்சும் அறிகுறி இருந்தா நம்மளுக்கு முன்கூட்டியே சொல்லிடுவாங்க.
ஆனா ஒரு வாட்டி சுனாமி வந்தாலே எத்தனையோ கிலோமீட்டர் வரைக்கும் அழிச்சிடும். கடல்ல சுத்தி இருக்க எல்லா வீட்லயும் தண்ணி தான் இருக்கும். நம்ம கடலை சுத்தி இருந்தது போய் நம்மள கடல் சுத்தி இருக்கிற நிலைமைக்கு ஆயிடுவோம். சுனாமில நம்ம மட்டும் இல்லாம கார், பைக், ஏன் சுனாமியோட வேகம் அதிகமா இருந்தா நம்ம வீடே அடிச்சுட்டு போக கூட வாய்ப்பு இருக்கு. சுனாமில ஸ்கேட்டிங் பண்ணா கண்டிப்பா நம்ம பேலன்ஸ் போயிடும். எங்கேயாச்சும் பாறையிலயோ இல்ல மூச்சு விடாமலோ இறந்து போயிடுவோம். சோ சுனாமில எல்லாம் யாரும் ஸ்கேட்டிங் பண்ணணும்னு ட்ரை பண்ணாதீங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட பார்க்கலாம். பாய்.